عن عقبة بن الحارث قال صليت وراء النبي صلى الله عليه وسلم بالمدينة العصر فسلم ثم قام مسرعا فتخطى رقاب الناس إلى بعد حجر نسائه ففزع الناس من سرعته فخرج عليهم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமை நாயகம் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நற்பாக்கியம் நிறைந்த நல்லும்மத்துமார்களே, அருமையானவர்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும், கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக. நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தந்தர புரிவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன். அருமையானவர்களே, உக்பத் இப்னுல் ஹாரிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஸல்லைத்து வரா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பில் மதீனத்தி அல் அஸ்ர். நான் ஒரு நாள் மதீனாவில் மஸ்ஜிதுன் நபவியில் அஸ்ர் தொழுகையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் நின்று நான் தொழுதேன். ஃபஸல்லம, அவர்கள் சலாம் தொழுகையை நிறைவு செய்து சலாம் கூறி தொழுகையை நிறைவு செய்தார்கள். சும்ம காம முஸ்ரிஅன், தொழுகையை சலாம் கொடுத்த உடனே வேகமாக எந்திரிச்சு ஃபதகத்தா ரிகாபன் நாஸ், மக்களுடைய முதுகுகளை எல்லாம் அவங்களுடைய பிடரிகளை எல்லாம் தாண்டி கொண்டு வேகமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனாங்க. இலா பஅதி ஹிஜ்ரி நிசாயிஹி, அவருடைய மனைவி, அவங்க தன்னுடைய மனைவிமாருடைய ஒரு வீட்டுக்கு என்ன பண்ணாங்க, போனாங்க. ஃபஃபஸிஅ அன்-நாஸ் மின் சுர்அத்திஹி, மக்கள் எல்லாம் ரசூலுல்லாஹ்வை பார்த்து ஏன் இவ்வளவு வேகமா போறாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் திடுக்கமாக ஆனாங்க. ஃபஹரஜ அலைஹிம், போன வேகத்திலே திரும்பியும் வர்றாங்க கொஞ்ச நேரத்திலேயே. ஃபஹரஜ அலைஹிம், திரும்பி வர்றாங்க. ஃபரஆ அன்னஹும் கத் அஜபு மின் சுர்அத்திஹி, ரசூலுல்லாஹ் வேகமா போனாங்க, திரும்பி வந்தாங்க. இதை பார்த்துட்டு மக்கள்லாம் கொஞ்சம் ஆச்சரியமாகவும் ஆனாங்க.
கால ذكرت شيئا, ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ذكرت شيئا, எனக்கு ஒரு நினைவு வந்தது. தொழுகை நிறைவு செய்தவுடன் எனக்கு ஒரு விஷயமாக நினைவு வந்தது. என்ன விஷயம்? மித்துபரி இந்தனா, ஒரு தங்க கட்டி என் வீட்டில் இருந்துச்சு, ஒரு தங்க கட்டி என் வீட்டில் இருந்துச்சு. ஃபகரிஹ்து ஐயஹபிசனி, அது என்னிடம் இருப்பதை நான் வெறுத்தேன். அந்த தங்க கட்டி என்னிடம் இருப்பதை நான் வெறுத்தேன். ஃபஉமிர்து பிகிஸ்மத்திஹி, அதை உடனே பங்கிட்டு ஏழைகளுக்கு கொடுங்கள் என்று சொல்லிவிட்டு வந்தேன் அப்படின்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த தங்க கட்டிய அது மக்களுக்கு போய் சேர வேண்டியது, ஏழைகளுக்கு போய் சேர வேண்டியது. அது என் வீட்டில் இருப்பதை எனக்கு ஞாபகம் வந்த உடனே வேகமா எந்திரிச்சு போய் என்ன பண்ண, அதை பங்கிட்டு கொடுத்து விடுங்கள் உடனே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன் அப்படின்னாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு. அருமையானவர்களே, மக்களுக்கு சேர வேண்டியது போய் சேர்ந்துடணும். அதை சேமித்து நம்ம வைத்திருக்க கூடாது. அவர்களுக்கு எதை கொடுக்க வேண்டுமோ அது ஜக்காத்தாக இருந்தாலும் சரிதான், ஜக்காத்தை அந்த அந்த குறிப்பிட்ட நாட்களிலேயே நாம் நிறைவு செய்து விட வேண்டும். அதை சேமிச்சு சேமிச்சு என்ன பண்ணக்கூடாது, வைக்கக்கூடாது. அதே போல ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் நாம் என்ன பண்ணணும், உடனே வழங்கிவிட வேண்டும் என்பதை தான் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தரக்கூடிய செய்தி. وفي رواية, இன்னொரு ரிவாயத்தில் வருது, குன்து ஹல்லஃப்து ஃபில் பைத்தி திபரன் மின ஸதகதி, அந்த சதகாவிலிருந்து அந்த தங்க கட்டி என் வீட்டில் இருப்பதை நான் வந்து வெறுத்தேன். ஃபகரிஹத்து அன் அபீதஹு, அது என்னுடைய அசர் நேரம் அல்ல, மக்ரிப் ஆயிடுச்சுன்னா இரவு நேரம் ஆயிடும். அது என் இரவு நேரத்தில் என் வீட்டில் இருப்பதை நான் வெறுத்தேன் அப்படிங்கிற ஒரு வாசகம் உள்ள இன்னொரு ஹதீஸும் இருக்கு. அதே போல இன்னொரு ஹதீஸ் ஒண்ணு ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். கான லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆயிஷா நாயகி சொல்றாங்க, கான ஆகியிருந்தது, கான ரசூலுல்லாஹ், கான லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்தி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆகியிருந்தது. என்ன ஆகியிருந்தது? அவருடைய சில காசுகள் ஆகியிருந்தது. அந்த காசு என்கிட்ட இருந்துச்சு, ரசூலுல்லாஹுடைய காசு என்கிட்ட இருந்துச்சு. எப்ப? ஃபி மருதிஹி, அவர்கள் உடல் நலம் சரியில்லாம வீட்டுல படுத்திருந்தாங்கல்ல, ரசூலுல்லாஹ் உடல் நலம் சரியில்லாம படுத்திருந்த நாட்கள் வந்து மரணத்தை ஒட்டி உண்டான நாட்கள். மரணத்தை ஒட்டி உண்டான அந்த நாட்களில் ரசூலுல்லாஹுடைய பணம் கொஞ்சம் என்னட்ட இருந்தது. அது எவ்வளவு இருந்துச்சு தெரியுமா? சித்த தீனாரின் அவ் சபஅ தீனாரின், ஒரு 6 அல்லது 7 தீனாரு ரசூலுல்லாஹுடைய பணம் என்னது என்கிட்ட இருந்தது. ஃபஅமரனி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை ஏவுனாங்க, அன் உஃபர்ரிகஹா, அதை பங்கிட்டு கொடுத்துருங்க, எல்லாத்துக்கும் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் என்னை ஏவுனாங்க. ஃபஷகலனி வஜுஉ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உடல்நலம் சரியில்லாமல் அவர்களை கவனிப்பதிலேயே நான் கவனமாக இருந்ததுனால அதை பங்கிட்டு கொடுப்பதற்கு எனக்கு நேரம் இல்லாமல் ஆயிடுச்சு. ரசூலுல்லாஹையே முழுமையாகவே பார்த்துட்டு இருந்ததுனால நான் எனக்கு அந்த பங்கிட்டு கொடுப்பதற்கு எனக்கு நேரம் இல்லாம இருந்துச்சு. சும்மா சஅலனி அன்ஹா, கொஞ்ச நாள் கழிச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று கேட்டாங்க. என்ன கேட்டாங்கன்னா, மா ஃபஅல்தி அந்த சித்தத்தை அவ் சபஅ தீனாரே, அந்த 6-7 தீனார் என்னமா பண்ணுன்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹ் ஞாபகம் வச்சு அந்த 6-7 தீனாரை என்னம்மா பண்ணேன்னு கேட்டாங்க. குல்து, நான் சொன்னேன், லா வல்லாஹி, அல்லாஹ் மீது ஆணையாக அதை ஒண்ணுமே செய்யலை யாரும் சொல்லலாம், அது என்னதான் இருக்கு அப்படின்னு சொன்னோன்னே ஸல்லல்லாஹு சொன்னாங்க, லக்கத கான ஷகலனி வஜுக, உங்களை பராமரிப்பதில் இருப்பதனால அதை என்னாட்ட ஒன்றும் செய்ய முடியல. ஃபதஆ பிஹா, அதை கொண்டு வான்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கொண்டு வந்துட்டு சும்மா வதஅஹா ஃபீ கஃபிஹி, தன்னுடைய கையில வாங்கி வைத்துக் கொண்டு ஃபகால ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, மா தன்னு நபி அல்லாஹி லவ் லகிய அல்லாஹு அஸ்ஸ வஜல் வஹாதி இன்தஹு, நான் இந்த கையில இந்த பணத்தை கையில வச்சுக்கிட்டு அல்லாஹ்வை சந்திப்பதை நீ அப்படி விரும்புறியா? நீ இந்த பணத்தை என்னுடைய கையிலேயே வச்சுக்கிட்டு அல்லாஹ்வை சந்திப்பதற்கு நீ விரும்புகிறாயா அப்படின்னு சொல்லி இப்படி சந்திப்பதை என்ன அல்லாஹ்வுடைய ரசூல் இப்படி இந்த இவ்வளவு 6-7 தீனாரை சேமித்து வச்சுட்டு அல்லாஹ்வை போய் சந்திப்பதற்கு அது நல்ல நல்ல நிலை அல்லையே அப்படிங்கிற கருத்தை என்ன பண்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படின்னா இந்த உலகத்தை விட்டு போகும்போது எனக்கு எதுவுமே இல்லாமல் எல்லாமே இருக்கக்கூடிய அல்லாஹ் என்னிடம் கொடுத்ததையெல்லாம் பிறருக்கு நான் கொடுத்து விட்டேன், அனைத்தையும் செலவு பண்ணிவிட்டேன். அந்த 6-7 தீனாரை சேமிச்சு வச்சேன், எதுக்கு சேமித்து வச்சேன்னு எனக்கு கேள்வி கணக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிற நிலையெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியை ஐஷா ரலியல்லாஹு தஆலா சொல்லி தரக்கூடிய இந்த ஹதீஸ் அஹ்மது போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. இன்னொரு ஹதீஸ் ஒண்ணு அதற்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தஹல அலா பிலால், பிலாலை சந்திப்பதற்காக போறாங்க. அங்க போனா இன்தஹு சுப்ரா மின் தமர், பேரித்த மரத்தின் பெரிய குவியல் இருந்துச்சு. பிலால்கிட்ட பேரித்த மரத்தினுடைய பெரிய குவியல் இருந்தது. அதை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, மா ஹாதிஹி யா பிலால், என்ன பிலால் இது என்ன பேரித்த மரத்தினுடைய குவியல் என்ன அப்படின்னு கேட்டாங்க. கால சொன்னாங்க, ஷைஉன் அத்தஹர்துஹு லிகதன், நாளைக்குன்னா என்னுடைய ஃபியூச்சர் சேமிப்பாக இதை வச்சிருக்கிறேன் அப்படின்னா, நாளைக்கு நாளானைக்கு உணவு தேவைகளுக்காக வேண்டி நான் சேமித்து வைத்திருக்கிறேன்னு சொன்னாங்க. ஃபகால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அமா தஹ்ஷா, நீ பயப்படலையா? அந்தரா லஹு கதன் புகாரன் ஃபீ நாரி ஜஹன்னம யௌமல் கியாமா, நாளை மறுமை நாளையில இந்த சேமிப்பான பொருள் நரகத்தினுடைய புகையாக இருக்குமே, அதை நீ பயப்படலையாப்பா பிலால் அப்படின்னு கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இந்த பொருள் நீ சேமித்து வைத்திருக்கக்கூடிய பொருள் நாளை மறுமை நாளையில, கியாமத்து நாளையில அது நரகத்தினுடைய புகையாக புகாராக இருக்குமே, அப்படி அதை நீ பயப்படலையா, அப்படி இருப்பதற்கு விரும்புகிறாயா என்று கேட்டாங்க. சொல்லிட்டு அன்ஃபிக் பிலால், இது செலவு செய்ய, நல்ல வழியில செலவு செய், நன்மைகள் உனக்கு வந்து சேரும். அன்ஃபிக் பிலால், நீ நல்வழியில் செலவு செய்துவிடு. வலா தக்ஷா மின் தரில் அர்ஷி அக்லாலா, அல்லாஹ் ரப்புடைய அரிசனுடைய ரப்பாக இருக்கக்கூடிய அவன் உன்னைய வறுமையில் ஆக்கிடுவான்னு பயப்படுறியான்னு கேட்டான். அரிசனுடைய ரப்பான அல்லாஹ் உன்னை நாளைக்கு வறுமையில் ஆக்கி விடுவான் என்று நீ பயப்படுகிறாயா? இறைவன் மீது இந்த நிலை வரும், இந்த எண்ணம் கொள்கிறாயான்னு கேட்கிறான். இன்னைக்கு ரிஸ்க் கொடுத்தவன் நாளைக்கு ரிஸ்க் கொடுக்க மாட்டேன்னு என்ன வரம்பு இருக்கு உனக்கு? இன்னைக்கு உள்ளதை இன்னைக்கு நல்வழியில் செலவு செய்து விடு, நாளைக்கு உள்ளதுக்கு என்ன பண்ண? அல்லாஹ் நாளைக்கு உனக்கு கொடுப்பான், இன்று கொடுத்ததை போல நாளை கொடுப்பான். என்ன அல்லாஹ் மேல நம்பிக்கை வரலையா? அல்லாஹ் நாளை உன்னைய அந்த வறுமையை ஆக்கிடுவான்னு பயப்படுறியா அப்படின்னு சொல்லி பிலால் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டதாக அஹ்மது போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸ். அல்லாஹ் நம் அனைவரையும்.